Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், என்னோடய பெரிய பேரனோட பிறந்த நாள் தாங்க. அவர் வந்து சிவன், முருகன், ஐயப்பனோடைய பிறந்த இந்த கார்த்திகை மாதத்தில் தான் அவரும் ஜனனமாயிருக்கார். அதுவும் ஸ்பெஷல் என்னென்னா, அந்த திருவண்ணாமலையிலேயே என்னுடைய பேரனோடைய ஜனனம் இருந்துச்சுங்க. என்னுடைய சம்மந்தி ஊர் அதுதான். அங்கேயே அவன் பிறந்ததை வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். பாருங்கள், என்னுடைய பேரன்கிறது வந்து என்னோடய பெரிய பொக்கிஷங்க. என் குழந்தைங்க பிறந்ததை விட அவனோட வரவு தான் நான் ரொம்ப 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 லைக் பண்ண ஒரு சந்தோஷப்பட்ட பெருமிதம் கொண்ட ஒரு வரவு. இவருக்கு வந்து அன்னைக்கு தொட்டில் ஃபங்க்ஷன், பேர் சூட்டு விழா நடத்தினோம். அந்த தொட்டில் ஃபங்க்ஷன் ஐயரோட ப்ரொசீஜர்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கு பிரகாரம் நம்ம அடுத்ததாக நம்ம கலாச்சார பின்பற்றுதலுக்கப்ப தொட்டில் எங்களுடைய அனைத்து பட்டு புடவைகளையும் போட்டு குழந்தைங்களுக்கு தேவையான அந்த வாசனை மலர்கள் எல்லாம் அந்த தொட்டிலில் சுற்றி, இதுக்காக நாங்கள் டெக்கரேஷன் ஆளெல்லாம் ரெடி பண்ணலைங்க. நாங்கள் ரியாலிட்டிக்காக எங்கள் வீட்டில் உள்ளவங்களே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தோம். வெளியாளுங்களெல்லாம், ஏன்னா நம்ம குழந்தைக்கு நம்ம கைப்பட எல்லாமே செய்யணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்களும் எங்கள் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களும் எல்லாம் சேர்ந்து அவங்க வீட்டில் இந்த டெக்கரேஷன் பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்கள், என்னுடைய பேர குழந்தைய என் பையனும் மருமகளும் அழகாக லேசாக ஆட்டி விட போகிறாங்க. இன்னையிலேருந்து அவர் நல்ல தொட்டிலில் தான் தூங்குவார். பாருங்கள், நான் எங்கள் சம்மந்தி அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டும் பெண் குழந்தைங்கள். அதனால் அவங்களுக்கு இந்த பேரனோட வரவுங்கிறது வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். அவங்க ரொம்ப அந்த குழந்தைங்க மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க ரெண்டு பேரும். அவங்க வீட்டுக்கே கிடைத்த ஒரு பெரிய வரமாக நினைப்பாங்க என் பேரனுங்களை. ஒரு பேரன் மட்டும் இல்லைங்க, ரெண்டாவது பேரனும் இருக்கான். ஆனால் இன்றைக்கி இவனோட பர்த்டேயில் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் சேனல் இப்போ தான் சமீபத்தில் தான் ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி அவரோட பர்த்டேயில் வந்து இதை நம்ம ரிவீல் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்ததாக இந்த தொட்டில் ஆட்டுறது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவரோட பேரை வந்து நாங்கள் உங்கள் எல்லாருக்குமே ரிவீல் பண்ணுவோம். நீங்களும் பாருங்கள். எங்கள் பேர குழந்தைக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. அவருக்கு இன்றைக்கி 3வது பிறந்த நாள். இன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாக தான் கொண்டாடுறோம். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் ஒன் வீக்காகவே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, உடம்பு சரியில்லாமல் இருந்தான். அதனால் கொஞ்சம் பெரிய லெவல்லலாம் இது பண்ண வேண்டாம், சும்மா சிம்பிளாக நம்ம வீட்டு லெவலில் செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு தான் எங்கள் சம்மந்தி அம்மா வந்திருக்காங்க, சாரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து தான் கொண்டாட போகிறோம். இந்த நேம் செலெக்ஷனுங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்க. இந்த அண்ணாமலையாரோட ஸ்தலத்தில் என்னுடைய பேர குழந்தை பிறந்தது மட்டும் இல்லாமல் இந்த நேமும் அந்த அண்ணாமலையாருக்கு உரித்தது நேம்களில் ஒன்றுங்க. இந்த நேமை செலக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் யோசித்து இதை எப்படி வைக்கணும், என்ன மாதிரி வைத்தா எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசித்து வச்சோங்க.
அப்படி வச்சு பார்க்கும்போது அந்த நேம் யாருக்குடா உரியது அப்படின்னு யோசித்தோம்னா அது அந்த கடவுளுக்கே உரிய நாமங்களில் ஒன்றாக இருந்துச்சுங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், என்னோடய பையனும் மருமகளும் அந்த நேமை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. காட்டினதுக்கப்புறம் நான் என்ன பேருங்கிறத நானும் உங்களுக்கு சொல்கிறேங்க. என்னுடைய பெரிய பையன் மருமக எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாகவுமே நாங்கள் தாங்க எங்கள் கைப்பட செஞ்சோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சோம். ஆனால் நல்லாவே அமைஞ்சிருந்துச்சு அந்த ஃபங்க்ஷன். என்னுடைய பசங்க பிறந்ததை விட என்னுடைய பேர குழந்தை பிறந்திருக்கிறதாங்க என்னுடைய ஸ்பெஷல்லையும் ஸ்பெஷல். ஏன் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, பேர குழந்தைங்கனாலே எல்லா பாட்டிக்கும் ரொம்ப பிடிச்சது தானே. அவங்க இல்லைன்னாக்கா அந்த உலகமே நமக்கு ஸ்தம்பிச்சு போயிடும் இல்லைங்களா? அதனால் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தான் சந்தோஷங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். அது மாதிரி என்ன கவலையில் இருந்தாலும் என் பேரனை பார்த்தேன்னா என்னுடைய முகம் வந்து அவ்வளவு சந்தோஷப்படுவேன். என்னுடைய பேர குழந்தை பேர் ரேஷ்வந்துங்க. ரேஷ்வந்துங்கிறது வந்து அந்த சிவனோட நாமங்களில் ஒன்றுங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை என்னுடைய பேர குழந்தைக்கு உரித்ததாக மாற்றுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு கமெண்ட்டும் என் குழந்தைக்கு சரியான வாழ்த்துக்களையும் தெரிவிங்க நேயர்ஸ். இங்கே பாருங்கள், என்னுடைய சம்மந்தி ஃபோட்டோ எடுக்கிறாரு. எல்லாம் அவங்களுக்கே அன்னைக்கு தான் தெரியும். நாங்கள் அதை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கே தெரியாது இந்த பேர். இந்த பேருக்குள்ளே பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா எல்லார் பேரும் அடங்கி இருக்குதுங்க. அந்த மாதிரி யோசித்து வச்சுட்டு அப்புறம் பார்த்தாக்கா இது கடவுளுக்கும் உரித்த பேருங்கிறப்ப நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்தோங்க. வாங்க வாழ்த்தலாம். என்னோடய பெரிய பேரனுடைய முதல் பர்த்டேக்கு இருந்த ஃபோட்டோவையும் இதில் இணைச்சிருக்கிறோம். பாருங்கள், இதான் அவர் ஃபஸ்ட்டு பர்த்டே ஸ்டே.